ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி நம்மை எப்போது கண் திறந்து பார்ப்பார், நமக்கான நல்ல வாக்கினை எப்போது தருவார் என்று என்னை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாயல்லவா? அப்படிப்பட்ட என் அன்பு குழந்தையிடம் பேசுவதற்காகத்தான் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நீ நினைக்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியினை தரத்தான் போகிறேன். ஏதோ சில சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக இல்லாமல் போயிருக்கலாம். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது தடைபட்டு பாதியிலே நின்று கொண்டிருக்கலாம். அதுவெல்லாம் உனக்கு எப்படிப்பட்ட வேதனையை கொடுத்தது என்பது எல்லாம் இந்த அப்பனுக்கு தெரியாமல் இல்லை. என் பிள்ளையே, அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய குழப்பங்கள் எல்லாம் இருந்ததல்லவா? அதற்கான நல்லதொரு பதிலையும் உனக்கு நான் கொடுத்து விடத்தான் போகிறேன். என் தங்க பிள்ளையே, என்னிடத்தில் உண்மையான அன்போடும் பக்தியோடும் இருக்கின்ற உனக்கு நீ மனம் வருந்தி நிற்கும் பொழுது உனக்கு நல்லதை செய்யாமல் நான் அப்படியே விட்டு விடுவேனா என்ன? நீ மனவேதனையோடு என்னிடத்தில் கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விக்குமே நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல செயல்களை செய்வதன் மூலமாக நல்லதொரு பதிலை கொடுத்து விடப் போகிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய வெற்றியை தடுப்பதற்கு ஒருவர் செய்த சூழ்ச்சியினை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, உன்னுடனே இருந்து கொண்டு உன்னிடத்தில் இருந்தே எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு நீ அவர்களுக்கு செய்த உதவியை எல்லாம் மறந்துவிட்டு இப்பொழுது உனக்கு எதிராக தீய செயல்களை செய்வதில் குறிக்கோளோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னையும் வீழ்த்திவிட வேண்டும் என்று நினைத்து ஒருவர் சதி திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இது போன்ற எண்ணங்கள் கொண்ட மனிதர்களின் வாழ்க்கை ஒரு நாளும் நல்லபடியாக இருக்கப் போவது இல்லை. என் குழந்தையே, இதுவரை நீ அவர்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்திருந்தாலும் அவர்கள் உதவியாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதை நீயும் மறந்துவிடக்கூடாது என்றுதான் உன்னிடத்திலே சொல்கிறேன். அவருக்கு உன்னிடத்திலே நன்றி உணர்வு குறைந்து விட்டது. அதன் காரணமாகவும் அவர்களுடைய மனநிலையும் மாறிவிட்டது. இவர்களிடத்தில் உனக்கு ஏற்பட்ட சிறிய மனக்கசப்பினால்தான் இப்பொழுது எத்தனை பிரச்சனைகளும் ஆரம்பித்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வருகிறது. யார் எப்பொழுது எங்கிருந்து வந்து நமக்கான பிரச்சனைகளை கொடுப்பார், யார் என்ன வார்த்தைகளை நம்மிடத்திலே சொல்வார் என்ற மன சங்கடத்திலேயே எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறாய். யாரேனும் செய்யாத தவறுக்காக பழி சொல்லி விடுவார்களோ என்ற பயமெல்லாம் இப்பொழுது உனக்குள் அதிகரித்து விட்டது. ஏனென்றால் நீ தினம் தினம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் அத்தனை பெரிதாக இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா? என் குழந்தையே, இதற்கெல்லாம் உன் அப்பன் கருப்பண்ண சாமியிடத்திலிருந்து மிக பெரிய பதில் ஒன்று கிடைக்கத்தான் போகிறது. அது என்ன தெரியுமா? இவர்கள் இன்று இது போன்ற செயல்களை உனக்கு எதிராக செய்கின்றார்கள் அல்லவா?
அவர்கள் பின்னால் இருந்து அவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை அறியாமல்தான் இதுவரை நீ இருந்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, அவர்கள் கூட்டாக சேர்ந்து உன்னை எப்படியாவது வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கின்றார்கள். ஆனாலும் அவர்கள் ஒரு விஷயத்தை உணரவில்லை. அது என்ன தெரியுமா? நீ இந்த கருப்பண்ண சாமியின் அன்பினை முழுமையாக பெற்றிருக்கிறாய் என்பதை அவர்கள் உணரவில்லை. உன்னை சுற்றி யாரெல்லாம் இருக்கின்றார்கள், அவர்கள் உனக்கு என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த அப்பன் நான் நன்றாக கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்பொழுதுதான் சில காலமாக அவர்களுக்கு இந்த கருப்பண்ண சாமியின் சக்தி எல்லாம் அவர்களுக்கு தட்டுப்பட ஆரம்பித்திருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் அடிக்கு மேல் அடி, பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனை, எதை தொட்டாலும் தோல்வி என்று சில நாட்களாக பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று அவர்கள் சிந்தித்து பார்த்த பொழுதுதான் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். நாம் கருப்பண்ண சாமியின் குழந்தையை சீண்டியதுதான் இத்தனைக்கும் காரணம் என்பதையும் உணர்ந்து கொண்டார்கள். தான் நல்லவர்கள் என்று மற்றவர்கள் முன்னிலையில் காட்டுவதற்காக மற்றொருவரை குற்றவாளியாகவும் தவறாகவும் நாம் சித்தரித்து விடக்கூடாது அல்லவா? உண்மையில் இந்த கருப்பன் மீது யார் அன்பாக இருக்கிறார்களோ, யார் உண்மையான பற்றுதலோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த அப்பனின் உண்மையான அன்பும் பாதுகாப்பும் கிடைக்கும். யார் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த கருப்பன் செவி கொடுத்து அவர்களின் பிரச்சனைகளை கேட்டு அதையெல்லாம் தீர்த்து வைப்பேன். இந்த கருப்பண்ண சாமியின் முன்னால் எந்தவித தீய சக்திகளும் தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்களும் நிற்க முடியாது. அப்படிப்பட்டவர்களெல்லாம் என்னை கண்டு அஞ்சி நடுங்கி ஓடித்தான் ஆக வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு பில்லி ஏவல் சூனியங்கள் என்று எதை செய்திருந்தாலும் இந்த கருப்பண்ண சாமி அதையெல்லாம் அழித்து நிச்சயமாக உன்னை காத்து நிற்பேன். அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட செயல்களை செய்தவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுத்து ஒரு நல்ல பாடத்தினையும் புகட்டப் போகிறேன். அதற்கு பிறகு ஒருபோதும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணமே அவர்களுக்குள் தோன்றாது. அவர்களுடைய வாழ்க்கையை மீண்டும் மீட்டெடுக்க உன்னை கண்ட இடத்திலெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்கத்தான் போகிறார்கள். என்னுடைய வாழ்க்கையை மீட்டு கொடுங்கள் என்று உன்னிடத்திலே வந்து பேசத்தான் போகிறார்கள். என் தங்கமே, அப்போது அவர்களின் நிலையை பார்த்து நீயே அங்கு பரிதாபப்படத்தான் போகிறாய். ஆனால் அன்று மட்டும் இடத்திலே வந்து அவர்களுக்காக மனம் இறங்கி இவர்களை காப்பாற்றுங்கள் அப்பனே என்று என்னிடத்திலே நீ கேட்காதே. ஏனென்றால் அவர்களால் நீ அடைந்த துன்பங்களும் பிரச்சனைகளும் ஏராளம். என் குழந்தையே, நீ பட்ட கஷ்டத்தை எல்லாம் நான் கண்கூடாக கண்டு கொண்டிருந்தவன். இதையெல்லாம் நீ மறந்து விடலாம். நான் ஒருபோதும் இதையெல்லாம் மறக்க மாட்டேன். ஏனென்றால் அவரவர்கள் செய்த பாவத்திற்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். பிள்ளையே, இப்படிப்பட்டவர்களெல்லாம் பேசுவது சாதாரணமாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய எண்ணத்தில் ஒருபோதும் சுத்தம் இல்லை. அவர்களுடைய செயல்களில் ஒருபோதும் தெளிவு இல்லை. யாரையும் எப்படி வேண்டுமானாலும் கெடுத்து விடலாம் என்று நினைக்கின்ற எண்ணங்கள் தான் அவர்களுக்குள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிவிட வேண்டும், தன்னுடைய இன்றைய நிலையை மாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கிறது. தன்னை விட யாரும் முன்னேறிவிடக்கூடாது என்று நினைப்பதோடு மட்டுமல்லாமல் போலியான கௌரவத்தை அங்கே நிலைநிறுத்த என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் கௌரவத்திற்காகவும் மரியாதைக்காகவும் எதை வேண்டுமானாலும் செய்ய துணிந்து விடுவார்கள். என் அன்பு குழந்தையிடத்தில் இவர்கள் நடந்து கொண்ட விதத்திற்கு இவர்களுக்கு ஒருபோதும் மன்னிப்பு என்பதே கிடையாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நான் இவர்களிடத்திலிருந்து மீட்டு எடுத்து உன்னை காப்பாற்றி விடுவேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னை யார் சீண்ட நினைத்தாலும் அது இந்த கருப்பண்ண சாமியை தீண்டியதற்கு சமம் என்பதையும் நீ மறந்து விடாதே. இந்த அப்பனிடத்திலிருந்து உனக்கான பாதுகாப்பும் அரவணைப்பும் என்றுமே கிடைத்து கொண்டிருக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அதை போலதான் அவர்களுடைய வாழ்க்கையும் அமையும். நல்ல எண்ணங்களோடு இருந்தால் அவர்களுக்கான மன்னிப்பும் அவர்களுக்கான வாய்ப்புகளும் மீண்டும் மீண்டும் கிடைக்கும். அதுவே அவர்கள் தீய எண்ணங்களோடு மீண்டும் இருப்பார்களானால் அவர்களுக்கான இந்த வாழ்க்கையில் தீமைகள் மட்டும்தான் நடக்கும். ஆனால் நீ எப்பொழுதும் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக வைத்து உன் கடமைகளை செய்து வந்தால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.